நண்பர்களே, அந்த தோட்டம் தான் தண்ணியாயிட்டு அதில் விவசாயம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. என் மச்சான் தோட்டம் ஒன்று, ஒரு சின்ன இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் போய் இன்றைக்கி முள்ளெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி அந்த இடத்துல நாங்கள் வந்து சுத்தம் பண்ணி அதே இடத்துல நாங்கள் கொஞ்சமாக தான் இடம் இடம் அந்த இடத்துல ஒரு ஒரு மூணே முக்கால் சென்ட் தான் வரும். அதை சுற்றி அடைச்சி வாங்கி அதுக்குள்ளே நாங்கள் வந்து செடியெலாம் வச்சு அதில் என்னென்ன காய்கறிலாம் செய்யணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்குது. என்னுடைய விவசாய இது துவண்டு போவாது. மீண்டும் மீண்டும் நான் வருவேன். எந்த கஷ்டம் எந்த பிரச்சனைனாலும் தான் என் என்னுடைய பணி தொடர்ந்துகிட்டே இருக்கும். நான் கிளம்பியாச்சு முள் வெட்டதுக்கு. அதில் முள்ளாக இருக்குது, அதில் முள்ளை வெட்ட கிளம்பியாச்சு. ஓகே பாருங்கள். இப்போ என்னாச்சுன்னா நாங்கள் அந்த இடம் இல்லை இல்லை இந்த இடம் இன்னொரு இடம் இருக்குது. இந்த இடத்துல போய் நாங்கள் வந்து இப்போ வந்து முள்ளை வெட்டி நாங்கள் தோட்டத்தை உருவாக்க போகிறோம். ஆனால் எங்களை வந்து யாராலையும் அழிக்க முடியாது. இது வேற ஒன்று கிடக்கப்பா.
ஒண்ணுங்க கெட்ட தெரியல உங்களுக்கு.
ஆ என்ன கொண்டா அந்த இடத்துல இந்த இடம் இந்த இடத்துல நாங்கள் தோட்டத்தை உருவாக்க போகிறோம். இது இந்த இடத்த நாங்கள் வந்து கொஞ்சம் இடம் தான் இருக்குது, ஒரு நாலு சென்ட் இடம் தான் இருக்குது. இதை க்ளீன் பண்ணி நாங்கள் இதை இதை துப்புரவு பண்ணி வாங்கி இதில் நாங்கள் தோட்டத்தை உருவாக்கி இதில் நாங்கள் நீச்சல் குளம் மாதிரி சின்ன போட்டு உருவாக்க போகிறோம்ல.
ஆமா,
இந்த ஜிபியை யாரும் அழிக்க முடியாது. வாங்குறேன்.
உங்களால இது வெட்டவே முடியாது.
எது வெட்ட முடியாதா?
உங்களால இது வெட்ட முடியாது.
வெட்டிடலாம்ல. மொத வெட்டு,
நாமல் வெட்டு
மொத வெட்டு.
ஒரு அடியிலே ஓடணும். ரெண்டு அடி அடிக்கிறீங்க. நான் ஒரு அடியிலேயே அடிக்கணும்.
ஆ
நான் ஒரு அடியிலேயே அந்த மரத்தை தாக்கணும்.
ஒரு அடியில நீ நீ வெட்டி பாரு பார்ப்போம். கண்ணை கையில் அடிக்கிறதுக்கா? கண்ணை வெட்டிடலாம. இது இந்த நாட்டோட
இது
நாட்டோட
ஒரே அடியில சரிங்களா? இதான் வச்சுக்கோங்க.
போடா போடா. நீ வெட்டுறதுக்குள்ள வெட்டுறதுக்குள்ள இந்த மரம் பெருசாகி ரொம்ப இதாயிரும். நான் வெட்டுறேன் பாரு மரத்தை. வெட்டிட்டேனா?
முள்ளு ஏன் என் காலில் போட்டுருக்கீங்க?
வெட்டியாச்சா? இப்படி இது வந்து ஃபுல்லாக வந்து என்னென்னா இந்த மரத்தில் ஃபுல்லாக என்னென்னாச்சுன்னா அவ்வளோ அவ்வளோ நாட்டு ஓடையாக முளைச்சிருக்கு. இந்த நாட்டு ஓடை முளைக்கிறது வந்து ரொம்ப நல்லது பார்த்துருங்க.
கீழே புல்ல போடுகிறோம்.
ஏன்னா சீமோயோட நாட்டு ஓடை நல்லது. ஆனால் நம்ம இடத்துல நாட்டோட முளைச்சிருக்கு. தண்ணி எப்படின்னு தெரில. ஆமாம், அங்கேயும் தண்ணி போட்டு அங்கேயும் தண்ணி உப்பு எப்படின்னு தெரில. தண்ணியே பார்க்க முடியாமல் போச்சு.
இங்க தண்ணி உறிஞ்சிருப்போம்.
இப்போ இதை இந்த இடத்த க்ளீன் பண்ணி பாருங்க. இதை க்ளீன் பண்ணி சூப்பராக ஆக்கி
எது வரைக்கும் மேடம்?
இது வரைக்கும் நம்ம இடமா மச்சான் இடம்.
மச்சாடமா
மாமா வந்து கோபப்படுவார்.
மச்சாடமா மச்சாடமா.
மச்சான் அவங்களுக்கு தெரியும்.
நீ மாமாம்பா நேரம் மாமாம்பா
மாமாங்கிறது ரசித்துமா எல்லாத்தையும் மாமாங்க.
எல்லாத்தையும் மாமாம்பியா?
ஆனா மாமா கூட மாமா தான் இருந்தோம்.
ஆ சரி, இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம இடம், இன்னும் நாலு சென்ட் இடம். இந்த இடத்துல க்ளீன் பண்ணி நாங்கள் சூப்பராக போகிறோம். ரைட்டு, இதை வெட்டி நாங்கள் க்ளீன் பண்ணி காமிக்கோம் பாருங்கள். ஆனால் எங்கள் விவசாயம் மட்டும் ஓயவே ஓயாது. எந்த இதுலையாட்டும் நாங்கள் விவசாயம் பண்ணி அதில் காய்கறி எடுத்து ஒரு மூடை போட்டு நான் காமிக்காமல் உங்களை விடவே மாட்டேன். இதில் எத்தனை இன்னல்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரிதான், சந்திக்க இந்த ஜிபி ரெடி. ஓகே, பார்த்தீங்களா? காலையிலே வந்தோம். காலையிலே வந்து அவ்வளோ உடையும் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். வெட்ட ஆரம்பித்து இந்த ஆனால் நான் வாங்குற இடத்துல எந்த முள் எந்த உடையும் இருக்கணும்ட்டேன். நான் வந்து ஒரு விவசாயமே செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு நான் வந்து ரொம்ப ஆசைப்படுறவன். அதில் வந்து என் விஷ்ணு வந்து முள்ளை வெட்டிட்டான், மனம் வந்து பிடிக்கான். இம்மா அடுத்து மாற்றி மாற்றி வெட்டுறானுவோ.
எப்ப நான் தான் இதை வெட்டுறேன்.
எதே
இது இவங்க வெட்டல, நான் தான் வெட்டுனேன்.
நீ தான் வெட்டுனியா? சரி, மாற்றி மாற்றி வெட்டுங்க. ஏன்
நான் உச்சா போயிட்டாரேன்.
பார்த்தீங்களா? இந்த இடத்த நாங்கள் க்ளீன் பண்ணி ஒரு நாலு சென்ட் இடம் இருக்குது. இதை க்ளீன் பண்ணி, ஏப்பா நாலு சென்ட் இடம்னு சொல்லி என்ன நாற்பது சென்ட் இடம் போட்டாச்சுன்னா நானூறு ஏக்கர் இடம் போடுறியா? நான் நாலு சென்ட் இடம் போட்டால் நாற்பது சென்ட் இடம் போடாதீங்க. ஏன்னா அப்படி போட்டு போட்டு தான் நான் வம்பாய் கிடக்கேண்ணா. ஆ நாங்கள் ஒரு ஒரு ஆசைக்கு ஒரு இடத்த வாங்கி வீடியோ வீடியோ போட்டாச்சுன்னா அதை பெருசாக ஆக்கி ஒரு பேயில போக போட்டுங்க. நானூறு ஏக்கர் இடம் வாங்கி தருங்க. நானூறு ஏக்கரும் தண்ணியில் முங்கி கிடக்கு. ஒரு ஊரே முங்கிட்டு நம்ம இடம் ஒரு ஏமாத்திரமா ஆன்ட்டு நாங்கள் வந்து சின்ன சின்ன இடத்துல வந்து சின்ன சின்ன இதாக வச்சு நாங்கள் இதுவே கட்ட போகிறோம். நாங்கள் வந்து சுற்றி அடைச்சி வாங்கி உள்ளே வந்து ஸ்விம்மிங் பூலுமா கட்ட போகிறோம். பாருங்கள். என்னடா வெட்டுங்கடா வீர தமிழரே.
வீர
நீங்கள் நம்ம இருக்கிற இடத்துல வந்து எந்த உடையும் காடு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழிக்கணும். இதே மாதிரி எல்லாருமே உங்கவுங்க இடத்துல வந்து நீங்கள் வந்து உடையும் எல்லாம் வெட்டி வாங்கி சுத்தம் பண்ணி ஒரு விவசாயம் போடுங்க. உப்பு தண்ணியாக இருந்தால் ஒரு என்னது அது இது போடலாமே, என்னது ஐயா என்ன பழம்? உப்பு தண்ணி என்ன பழம் போடுவாங்க? இந்த சப்போட்டா.
உப்பு வரும்.
ஆ உப்பு பழமா? உன் தலை சப்போட்டா பழம் போடுவாங்க. வேறு இது வைக்கலாம், இது சவுக்கு வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம். இடத்த மட்டும் சும்மா போடாங்க. சும்மா போட போட அந்த இடம் வம்பாக தான் போகும் நம்மளுக்கு. அதனால் நாங்கள் வந்து இப்போ தீவிரம் வேலை செய்கிறோம். ஓகே தம்பி, நீ தானே வந்து காலையிலே வரணும்னு வாங்கப்பா, காலையிலே வேலை இருக்குது. நான் நம்முடைய
ஆமா, நான் நான் சொன்ன பாத்தீங்களா? நான் சொன்ன பாத்தீங்களா? உருட்டாடி.
காலையிலே தம்பி நாங்கள் போகிறோம், நான் முள்ள சைக்கிள் சொல்கிறது, நீ வாரங்களையா? ஆ இப்போ வாரண்டி இப்போ வீரமாக சொன்னால் நான் ஒரு வீர திருமகன், நான் அறுபது கிலோமீட்டர் சொல்லு. ஏய்யா ஐயா பாரு,
அப்பா.
நான் நான் மணிமாறன் கூட்டி போயிடும்.